சென்னையில் திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரையிலான 7.6 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுரங்க வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் பணிகள் நிறைவடைந்துள்ளது. இதனையடுத்து பயணிகள் சேவை தொடங்குவது குறித்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு சில நாட்களில் பாதுகாப்பு ஆணையர் சோதனை மேற்கொள்ள உள்ள நிலையில் இதுகுறித்து நமது செய்தியாளர் தேவா அளித்த விரிவான தகவல்களை பார்க்கலாம்.
சென்னையிலே கோயம்பேடு முதல் பரங்கிமலை வரையிலும், சென்னை விமான நிலையம் முதல் சின்னமலை வரையிலுமாக சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் பணிகளானது நிறைவுற்று அங்கு சேவையும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் 34 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் வழித்தட பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக கோயம்பேடு முதல் நேரு பூங்கா வரையிலான 8 கிலோமீட்டர் தூரத்திற்கான சுரங்க வழித்தட பணிகள் நிறைவடைந்து இந்த வழித்தடத்திலே பயணிகள் சேவை வழங்குவதற்கான அனைத்து பணிகளையும் மெட்ரோ ரயில் நிறுவனம் மேற்கொண்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தின் சட்டமன்றத்திலே நீதித்துறை அமைச்சரும் இந்த வழித்தடத்தில் விரைவில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கும் என்ற ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். இந்த வழித்தடத்திலே சேவையானது தொடங்குவதற்காக பாதுகாப்பு ஆணையரின் தடையில்லா சான்றானது தேவைப்படுகிறது. அந்த சான்றினை பெறும் முயற்சியிலே மெட்ரோ ரயில் அதிகாரிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு ஆணையர் இன்னும் ஒரு சில நாட்களிலே இந்த வழித்தடத்திலே ஆய்வினை மேற்கொள்வார் என்றும், அதற்கடுத்ததாக அவர் ஏதேனும் அறிவுறுத்தல்கள் இருந்தால் வழங்குவார், அப்படி இல்லையெனில் இந்த வழித்தடத்திலே பயணிகள் ரயிலை இயக்கலாம், சேவை வழங்கலாம் என்ற ஒரு உத்தரவை வழங்குவார். அதற்கு அடுத்ததாக ஒரு 15 நாட்களுக்குள்ளாக சேவை தொடங்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வழித்தடத்தை பொறுத்தளவிலே அனைத்து ரயில் நிலைய பணிகளும் நிறைவுற்றிருந்தாலும் ரயில் நிலையங்களை அழகுபடுத்தும் பணிகள் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிகள் உள்ளிட்ட ஒரு சில பணிகள் மட்டுமே நிறைவடையாமல் இருக்கிறது. இந்த பணிகளையும் வருகின்ற 31ஆம் தேதிக்குள்ளாக முடிவடைக்குமாறு ஒப்பந்ததாரர்களுக்கு மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவுறுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் அதாவது ஒரு 15 நாட்களிலே தமிழகத்திலே சுரங்க வழித்தடத்திலே மக்கள் பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அரவிந்தனுடன் தேவா, News7 Tamil, Chennai.